அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனவர் காணொலிப்பதினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நேற்றைய தினம் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவில் அமெரிக்க தூதரகம் அமைந்துள்ள பகுதி மீது ஹவுதிகள் நடத்திய தாக்குதல்கள் இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த அதிர்ச்சி நீங்குவதற்குள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் தொடர்பில் ஒரு அதிரடியான முடிவை அறிவித்திருக்கின்றார்கள். ரஷ்யாவுக்கும் ஹவுதிகளுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து தற்போது முக்கியமான ஒரு தகவல் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக தன்னுடைய கொடூரமான இனப்படுகொலை செய்து வரக்கூடிய கோழைத்தனமான இஸ்ரேலிய இராணுவம் கடந்த 24 மணி நேரத்தில் நடத்திய தாக்குதல்களில் மட்டும் 39 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதுடன் 76 பேரை காயமடைந்திருப்பதாக காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. காசா பகுதியிலும் ரஃபா பகுதியிலும் பிற பகுதிகளில் நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த மரணங்கள் சம்பவித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதே போல காசாவில் கொல்லப்பட்ட பத்திரிகையாளர்கள் தொடர்பாக உலக பத்திரிகையாளர்கள் சங்கம் என்று ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அக்டோபர் 7 பின்னர் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதலில் இதுவரை காசாவில் 161 பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் பலர் ஊடக பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது தங்களுடைய ஊடக சீருடை, பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஊடக சீருடையை அணிந்து தெளிவாக ஊடகவியலாளர்கள் என அடையாளப்படுத்தப்பட்ட நிலையில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றது. அதே போல மேற்கு கரையில் 14 ஊடகவியலாளர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் 6க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 2 ஊடகவியலாளர்களுடைய நிலைமை இன்னமும் தெரியவில்லை என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, வடக்கு காசாவின் ஜபாலியா அகதிகள் முகாமில் உள்ள அபு ஜாசர் குடும்பத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அவருடைய மனைவி, 2 குழந்தைகள் உட்பட 4 பேரும் நேற்றைய தினம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. ஊடகவியலாளர்கள், அங்கு தொண்டு நிறுவனத்தில் ஈடுபடக்கூடிய தொண்டு பணியாளர்கள், UNRWAனுடைய உத்தியோகத்தர்கள், ஐநாவினுடைய உத்தியோகத்தர்கள் என அனைவரையும் கொடூரமாக இஸ்ரேல் கொன்றொழித்து வருவதை இந்த கணக்கு புள்ளி விவரங்கள் தெளிவாக காட்டுகின்றன. அடுத்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் மேற்கு கரை மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய போலீசாருடைய அங்கு அடாப்டாக வந்து பாலஸ்தீனருடைய நிலங்களை கையகப்படுத்தி இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகளினுடைய அத்துமீறல் குறித்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக பல வாரங்களாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேலின் உடைய அட்டூழியங்கள் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். மேற்கு கரையிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளிலும் நடக்கக்கூடிய அத்தனை விடயங்களும் மனித உரிமை மீறலுடன் சார்ந்த விடயங்கள் தான் எனவும், எனவே மேற்கு கரையிலும் காசாவிலும் அதனுடைய அடக்குமுறையை முடிவுக்கு கொண்டு வரவும் தீர்வு நடவடிக்கைகளை ஏற்படுத்தவும் இழப்பீடுகளை வழங்க வேண்டும் எனவும் இஸ்ரேலை அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மேற்கு கரையை முறையாக இணைப்பு அதாவது பாலஸ்தீன நிலத்துடன் மேற்கு கரையை முறையாக இணைக்க அழைப்பு விடுத்திருப்பதுடன் ஜனாதிபதி மஹமூத் அப்பாஸ் உட்பட பாலஸ்தீன தலைவர்களுக்கு இது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேல் செய்வது அத்துமீறிய ஆக்கிரமிப்பு தான். அங்கு பாலஸ்தீனர்கள் மீது வன்முறைகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இஸ்ரேல் மேற்கு கரையை விட்டு வெளியேற வேண்டும் அல்லது அங்கு நடக்கக்கூடிய அட்டூழியங்களுக்கு முடிவை ஏற்படுத்த வேண்டும் என சொல்லியிருப்பதனூடாக காசாவில் மட்டுமல்ல மேற்கு கரையிலும் ஒரு மிக கொடூரமான இன அழிப்பை பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக அங்கு போர்க்குற்றங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றார்கள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சொன்ன உடனேயே இஸ்ரேல் தன்னுடைய எதிர்ப்பை அதற்கு தெரிவித்திருக்கின்றார்கள். எல்லாவற்றுக்கும் எதிர்ப்பு தெரிவிப்பது மட்டுமே இஸ்ரேல் செய்யக்கூடிய வேலையாக இருக்கின்றது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை தாம் ஏற்கப் போவதில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பல சாட்சிகள், காணொளிகள், உண்மை நிலவரங்களை ஆராய்ந்து இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பதால் நிச்சயமாக மனசாட்சி உள்ள நபர்களும் மனசாட்சியின் பால் ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சி அதிகாரத்தை கொண்ட நாடுகளும் நிச்சயமாக இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை புரிந்து கொண்டிருப்பார்கள். இந்த தீர்ப்பை பாலஸ்தீன ஜனாதிபதி முகமது அப்பாஸ் மற்றும் Qatar, Egypt, Jordan, Saudi Arabia, Iran போன்ற நாடுகள் வரவேற்றிருக்கின்றன. ரஷ்யாவும் இந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை தலை சாய்த்து உடனடியாக அது தொடர்பான மேற்கு கரை அட்டூழியங்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையும் ஐரோப்பிய ஒன்றியமும் மேற்குலக நாடுகளும் முன்வர வேண்டும் என்ற ஒரு செய்தியை கத்தாரும் இன்று தினம் விடுத்திருக்கின்றார்கள். அதே போல துருக்கி, பிரேசில் போன்ற நாடுகளும் ஒரு அவசர அழைப்பாக பாலஸ்தீன மக்கள் மீதான அடக்குமுறைக்கு எதிரான தீர்ப்பை நடைமுறைப்படுத்த அனைவரும் முன்வர வேண்டும் என்ற செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்து ஹமாசுடன் ஒரு சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்துவதனூடாக பணைய கைதிகளினுடைய விடுதலைக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து நாளை மறுதினம் மிகப்பெரிய போராட்டத்திற்கு டெல் அவிவ் நகரத்தில் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. தங்களுடைய அன்புக்குரியவர்களை மீள இஸ்ரேலுக்கு மீட்டுக் கொள்வதற்காக அனைவரும் இதற்கு இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ள வேண்டும். ஹமாசுடன் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கும் நெதன்யாகுவுக்கும் அழைப்பு விடுத்து இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுத்து வருவதற்கான இந்த போராட்டத்தில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜாயர் லாபிட் தெரிவித்திருக்கின்றார். மக்களினுடைய உணர்வுகளை மதித்து ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டு இந்த போராட்டத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும்.
பாலஸ்தீனத்தில் நடைபெறக்கூடிய இந்த போரை யுத்தத்தினூடாக நிறுத்துவது கடினமான விடயமாக இருப்பதால் குறிப்பாக ஹமாசுடன் ஒப்பந்தத்தை தற்காலிகமாகவது ஏற்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் லாபிர் தெரிவித்திருப்பதுடன் இந்த போராட்டத்தை தாம் மக்களினுடைய போராட்டத்தை ஆதரிப்பதான ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இன்றைய நாளிலே குறிப்பாக அல்குட்ஸ் படையணி ராஃபாவில் இருக்கக்கூடிய ஷாப்ரா முகாம் மீது அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மூலம் மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்தை குறிவைத்து நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் 2 மெர்காவா டேங்கிகள் சேதமாக்கப்பட்டிருப்பதுடன் ஒரு இஸ்ரேலிய இராணுவ ட்ரக் முற்றாக சேதமாக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல ஹிஸ்புல்லாக்கள் லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்குள் 65 ராக்கெட்டுகளை சரமாரியாக ஏவியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பல ராக்கெட்டுகள் அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் 22 ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் பல பகுதிகளுக்குள் வீழ்ந்து வெடித்திருப்பதாகவும் எப்ரிம் குடியேற்றம், கிரியாத் சாம்னோ நகரம், மெட்டுலா படைத்தளம் போன்றவற்றின் மீது இவை தரையிறங்கியதாகவும் பல ஆட்களற்ற பகுதிகளில் வீழ்ந்து வெடித்ததாகவும் பல இராணுவ புறக்காவல் நிலையங்களை சேதப்படுத்தியிருப்பதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை அடுத்து வடக்கு இஸ்ரேலின் பல பகுதிகளில் சைரன் ஒலிக்க விடப்பட்டு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஹிஸ்புல்லாக்களின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லெபனான் பகுதியிலும் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய விமான தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஒருவர் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய போராளி எனவும் ஒருவர் லெபனானுடைய குடிமகன் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதே போல ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட சேதம் குறித்தான செய்திகள் இதுவரை இந்த தாக்குதல் தொடர்பான செய்தி பதிவேற்றத்தில் இதுவரை அது தொடர்பான விவரங்கள் வெளியாகவில்லை என்பதும் இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ரிஷி சுனாக் தலைமையிலான பிரிட்டன் அரசாங்கம் காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவக்கூடிய UNRWAக்கான நிதியுதவியை நிறுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் தற்போது பதவியேற்றிருக்கக்கூடிய புதிய தொழிலாளர் கட்சியினுடைய அரசாங்கம் காசாவில் மனிதாபிமான பதவிகளை மேற்கொண்டு வரக்கூடிய UNRWA பாலஸ்தீன அகதிகர் தூதுவர் ஆலயத்திற்கு எங்களுடைய நிதியுதவி மீள ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒருபோதும் பிற்போக்குத்தனமான முடிவுகளை தங்களுடைய கட்சி எடுக்காது எனவும் புதிய அரசு பாலஸ்தீன மக்களினுடைய துயரை உணர்ந்து கொண்டிருப்பதால் அங்கு மனிதநேய பணிகளை மேற்கொண்டு வரக்கூடிய UNRWAக்கு தங்களுடைய நிதியுதவி தொடர்ச்சியாக கொடுக்கப்படும் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கவுதி படை நேற்று நடத்திய தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்குள் எந்த ஒரு இடமும் பாதுகாப்பான இடம் இல்லை என்பதை கவுதிகள் காட்டியிருக்கின்றார்கள் என மத்திய கிழக்கினுடைய பல ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல கவுதி படையினுடைய தலைவர் இதுவரும் ஆரம்பம் மட்டும்தான், பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் தன்னுடைய இன அழிப்பையும் படுகொலைகளையும் நிறுத்தாவிட்டால் டெல் அவிவ் உள்ளிட்ட அனைத்து நகரங்களையும் குறிவைக்கக்கூடிய ஆற்றல் கவுதிகளிடம் இருக்கின்றது என்பதை நாங்கள் புள்ளியிட்டு காட்டியிருக்கின்றோம். இது அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளின் பின்னர் தான் இந்த தாக்குதல்களை தொடர்வதா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என கவுதிகள் ஒரு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள்.
கவுதிகளினுடைய டெல்லவி தாக்குதல், கவுதிகளுடைய எச்சரிக்கை, ஏற்கனவே செங்கடலில் அமெரிக்கா பிரிட்டன் கடற்படைகள் கவுதிகளிடம் தோல்வியடைந்து பின்வாங்கி ஓடியிருப்பது என்பனவெல்லாம் ஒருபுறம் நடைபெற்றுக் கொண்டிருக்க, இன்றைய நாளில் அமெரிக்காவினுடைய CIA உளவு பிரிவினர் ஒரு மிக முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புடினின் உடைய சிறப்பு உத்தரவுக்கமைய கவுதிகளுக்கு சக்திமிக்க குரூஸ் கப்பல் ஏவுகணைகள், நீண்ட தூரம் சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணைகள் ரஷ்யா வழங்க இருப்பதான செய்திகளை ரஷ்யாவின் உடைய தொலைத்தொடர்பாளர்களை ஒட்டு கேட்டு தாங்கள் அறிந்து கொண்டிருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை இன்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் குறிப்பாக உக்ரைனில் ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கும் அதிகரித்த இராணுவ உதவிக்கு பதிலாக அல்லது பதிலடியாக இந்த முடிவை ரஷ்யா எடுத்திருப்பதாகவும், விரைவில் கவுதிகளுக்கு ரஷ்ய தயாரிப்பு அதிநவீன ஏவுகணைகளும் நீண்ட தூர ஏவுகணைகளும் கவுதிகளுக்கு கிடைக்கும் என்ற செய்தியை அமெரிக்க உளவுத்துறை விடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரானிய ஆயுதங்களையும் தங்களுடைய சொந்த தயாரிப்புகளையும் வைத்தே இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் செங்கடலையும் அலறவிட்ட கவுதிகள் ரஷ்யாவினுடைய அதிநவீன ஏவுகணைகள் அவர்களுடைய கைகளுக்கு கிடைத்துவிட்டால் நிச்சயமாக கவுதிகளினுடைய ஆட்டம் இந்த களத்திலே மிக கடுமையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து என்ன விடயங்கள் எல்லாம் இந்த போர்க்களத்தில் நடைபெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.